Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துட்டே இருந்தது 2-3 மாசமாவே. ஸோ இன்னைக்கு அந்த எக்ஸ்பெக்டேஷன் ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்டிஸ்ஃபைடா மாறி இருக்கு. ஸோ காலையில இருந்து tsk ஃபீவர் அப்படின்னு சொல்லலாம் பயங்கரமா பரவிட்டு இருக்கு. ஸோ ரசிகர்கள் எல்லாம் பயங்கர என்ஜாய் பண்ணி படம் பார்த்துட்டு இருக்காங்க.
படம் அந்தர் மாஸ், வேற லெவல், வேற லெவல், வேற லெவல்,
செம மாஸ்.
படம் நல்லா இருக்கு. சூர்யாவோட பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் இல்லாம ரொம்ப நேச்சுரல் லுக்ல நடிச்சிருக்காரு. அது எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு தலைவா, சூப்பரா.
suriya எப்படி நடிச்சிருக்காரு?
suriya நல்லா நடிச்சிருக்காரு. செகண்ட் ஹாஃப் அடிச்சு தூக்கி. செகண்ட் ஹாஃப் செம்ம தலைவா. படம்
படம் சூப்பரா இருக்குங்க, செம்மையா எடுத்திருக்காரு. suriya ரம்யகிருஷ்ணன் ஆக்டிங் செம்ம.
நல்லா இருக்கு.
எக்ஸ்பெக்டேஷன் அவங்க வந்து நீங்க பண்ண எக்ஸ்பெக்டேஷன்
நல்லா இருக்கு. நல்லா
படம் செம்மையா இருக்கு சார், சூப்பரா இருக்கு, போய் பார்க்கலாம்.
நம்பி எக்ஸ்பெக்டேஷன் எவ்வளவு இருந்ததோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் பூர்த்தி
அதுக்கு மேலே எடுத்திருக்காரு, சூப்பரா எடுத்திருக்காங்க. ஸோ அயன்ல பார்த்த suriya திருப்பி பார்த்த மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன ஜேர்னலான படம் அது? காமெடி ஃபிலிமா?
காமெடி, ஆக்ஷன், சென்டிமெண்ட் எல்லாமே இருக்கு sir. Full and full comedy.
நல்ல படம், ரொம்ப நல்ல படம், ஒரு நல்ல என்டர்டெய்னர். விக்னேஷ் சிவன் வந்து அகைன் ஒரு அவர் ஒரு எப்பயுமே ஒரு காம்போ ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு, பக்கா கமர்ஷியல் என்டர்டெய்னிங். அது இதுலேயும் ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அண்ட் ஓவரால் எல்லாருடைய ஒர்க்குமே நல்லா இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நிறைய பேர் நடிச்சிருந்தாலும் எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது, எல்லா ரோலுக்கும். anirudh எல்லாமே தான் சொல்கிறேன், கேமராலேருந்து படத்தில் எடிட்டிங்லேருந்து எல்லாமே ரொம்ப நல்லா ஒரு நல்ல பக்கா கமர்ஷியலாக எல்லாருமே பார்க்குற மாதிரி ஒரு பொங்கலுக்கான ஃபேமிலி படமாக.
படம் செம்ம சூப்பர். suriya பக்கா சூப்பர்.
நல்லா நல்லா இருக்கு, சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. படம் நல்லா இருக்குது,
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு படம். சூப்பராக இருக்கு, எல்லாருமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு கடைசி வரைக்கும். மியூசிக் நல்லா இருக்கு,
ப்ரெசன்டேஷன்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
கடைசியில் கிளைமேக்ஸ் வரைக்கும் tamil ஆடியன்ஸ்க்கு எப்படி பிடிக்குங்கிறத தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் பண்ணி எடுத்திருக்காங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. விக்னேஸ்வரனோட ரைட்டிங் ரொம்ப சூப்பராக இருக்குது. டைலாக்ஸ்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. ஹியூமர்லாம் அங்கங்கே சின்ன சின்ன இடங்களில் வைக்கிறாங்க, வைக்கிற இடம் எல்லாமே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ ஓவராலாக ஒரு நல்ல படம். மியூசிக் சூப்பராக இருக்குது, பேக்ரவுண்ட் ரொம்ப நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு, படம்லாம் இருந்துச்சுண்ணா
நல்லா இருக்கு சார்.
சூப்பராக இருக்கு,
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருந்துச்சு பிரதர். ரொம்ப நாளுக்கு அப்புறம் சூர்யாவோட கம்பேக்னே வைக்கலாம். படம் ஓவரால் படமாக சூப்பராக இருக்குது.
படம் செம்ம ட்ரீட். ரொம்ப நாளுக்கு அப்புறம் suriya ஃபேன்ஸுக்கு இது ஒரு பயங்கர ட்ரீட் தான். வழக்கம் போல் anirudh ஆசம் தான்.
suriya ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய பொங்கல் ட்ரீட்டாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கார் suriya பார்க்கும்போது, சூப்பராக கும்முன்னு இருக்கார்.
படம் சூப்பர். அண்ணன் suriya அண்ணனுக்கும் ராஜசேகரனுக்கும் ரொம்ப நன்றி.
நல்லா படம். எப்படி பண்ணிருக்காரு
suriya? நல்லா ஆக்டிங், சீரியஸா நல்லா டான்ஸ், நல்லா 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 எக்ஸ்பெக்டேஷன் இது பண்ணிட்டாங்க.
எக்ஸ்பெக்டேஷன் பூர்த்தி பண்ணாங்களா அந்த படத்துல?
வேலை இருந்துச்சுன்னா
பொங்கலுக்கு ஒரு நல்ல ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும்னு நம்புறேன். ஸோ கண்டிப்பாக யாரும் டிசப்பாயிண்ட் ஆக மாட்டாங்க, அந்த மாதிரி படமா இருக்கு.
இந்த படத்துல நடிச்ச கிரண் சார் அவர்களே கூட இருக்காங்க. முழுக்க முழுக்க இந்த படம் ஃபுல்லா அவர் டிராவல் பண்ணாலும் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ எப்படி ஃபீல் பண்றீங்க சார் இன்னைக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. suriya வந்து ரொம்ப நல்ல நண்பர், ரொம்ப ரொம்ப கால நண்பர். அவரோட பிகினிங் டைம்ல அவரோட பார்த்துருக்கேன். ரொம்ப காலம் கழிச்சு நான் திருப்பி வந்து பார்க்கல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
காலையில இருந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு நவம்பர் மாசத்துல இருந்து பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன், tsk எப்படி இருக்க போகுது, பாடல் ரிலீஸ் ஆகும்போது படத்தை ஸ்க்ரீன்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் நீங்க எதிர்பார்த்திருந்தீங்களா அந்த படத்துக்கு?
நாங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் ஜாஸ்தி ஜாஸ்தி தான். ஏன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பாடல்கள் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆகி இந்த படத்துக்கு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தி ஆகிடுச்சு. அதுக்கான பயம் இப்போ எங்களுக்கு ஜாஸ்தி ஆகிடுச்சு. நீங்கள் தான் இனிமேல் சொல்லணும்.
ஓகே, நீங்க இந்த படத்துல என்ன மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணிருக்கீங்க?
நான் இந்த படத்தில் நடிக்கல. நான் இந்த படத்தை வந்து ஆர்ட் டைரக்டர், இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா படம் ஃபுல்லாக என்னோட ஒர்க்ஸ் உங்களுக்கு தெரியும், பார்த்துட்டு சொல்லுங்கள்.
படம் செமையா இருக்குண்ணா, செமையா நடிச்சிருக்காங்க.
suriya எப்படி நடிச்சிருக்காரு? கீர்த்தி சுரேஷ் வேற எப்படி இருந்தது?
கீர்த்தி சுரேஷ் சூப்பரா இருந்ததுண்ணா.
காமெடி.
சாங்ஸ் எல்லாம் செமையா இருக்கு.
படம் வேற லெவல்னா.
படம் சூப்பர் கிளாஸா இருந்தது. ஆக்டிங் சொல்ல தேவையில்ல, suriya அப்பவே மாஸ் தான், பக்கவா இருந்தது.
செம படம். suriya நல்லா பண்ணியிருக்காரு சார். நல்ல படம்,
சூப்பரா இருக்கு படம்.
நல்ல படம் சார், செம்மையா இருக்கு.
படம் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்ல மூவி.
சூப்பரா இருக்கு. செகண்ட் ஹாஃப் செம்மையா இருக்கு.
இந்த வருஷம் பொங்கல் எங்களுக்கு தான், தீபாவளி எங்களுக்கு தான்.
செம்மையா இருந்துச்சு, வேற லெவல் ப்ரோ.
மாசா நடிச்சிருக்காரு.
கிளைமேக்ஸ் தான் செம்ம. கிளைமேக்ஸ் பாருங்க எல்லாரும்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருந்துச்சு. நம்பி வந்து பார்க்கலாம். Nice, super super.
சூர்யாவுக்கு ரொம்ப ஹிட்டான படம் இது.
ஃபேமிலியோட வந்து பார்க்கறதுக்கான, எனக்கு கூட கிட்ஸ் வந்திருந்தாங்க, அவங்களும் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் எஸ்பெஷலி anirudh அவருடைய ஒர்க்கில் அவருடைய songs and everything. So overall it's very nice. Men ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் suriya வந்து கொஞ்சம் இன்னும் வேறு மாதிரியான ஒரு கேஷுவலான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப நல்லா இருக்கு இந்த படத்தில். ஸோ எல்லாரும் தரவாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.